bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடம் சார்ந்த எத்தனையோ பேசி வந்தாலும் கூட நவ கிரகங்களுடைய நாயகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கேற்ற பாதிப்புகளையும் நன்மை தீமைகளை தந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நன்மை தீமைகளை பகுத்து வகுத்து ஒரு அணை போல வெள்ளம் போல் வருகின்ற நீரை அணை தடுத்து தருவதைப் போல கர்மாவின் பலனை தரக்கூடியவன் தான் சனி தான். அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சியாகி அவனுடைய வலையில் நாம் இருந்தாலும் கூட இந்த சனி வக்ரம், வக்ரம் என்றால் என்னன்னா சொல்லுவாங்கல்ல, பேசுகின்ற வார்த்தை வக்ரம் இருக்கக்கூடாது, உடம்பு வக்ர நிலை இருக்கக்கூடாது. இந்த வக்ரம் என்பது இயல்பு நிலைக்கு மாறியது. குறிப்பாக சொல்ல போனால் அந்த கிரகம் சனியானது தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து சற்று மாறி இருப்பதை தான் வக்ரம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக சொல்ல போனால் இந்த சனி வக்ரத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அதற்கப்புறம் நான் மற்ற சொல்கிறேன். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3. காரணம் என்னென்னா இந்த சனி வக்ரத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 29ஆம் தேதி நள்ளிரவு 29/6/2024 முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 15/11/2024 வரை 140 நாட்கள் வக்ரகதியில் இயங்குகின்ற ஒரு காலகட்டம். இது மிதுனராசிக்கு எவ்வாறு இருக்கும்? மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மாற்றத்தை தருமா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அஷ்டம சனி முடிந்து போனாலும் கூட எந்த விதமான நன்மையை நோக்கி நகர முடியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் தான் இந்த சனி வக்ர பயிற்சி. வக்ர பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான் நிற்குகின்ற இடத்தில் இருந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் கோச்சாரத்தில் சனி இருக்கும்பொழுது அந்த காலகட்டத்தை தான் சனி வக்ரம்னு சொல்கிறாங்க. மனித வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டம் அவருடைய வாழ்வை புரட்டி போடுகின்றது, நன்மை தீமைகளை வகுத்து தருகின்றது. அந்த வகையில் மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும் இந்த சனி வக்ரம் என்பதை பயிற்சி என்பதை நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல நிகழ்வை தான் நீங்கள் சந்திக்க போகின்றீர்கள். காரணம் என்னன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் கர்மா தான் என்னுடைய அனுபவம். நான் நீங்கள் மிதுனராசி இருக்கக்கூடியவருடைய தடைக்கெல்லாம் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு காரணம் என்னன்னு பார்த்தா கர்மா தான். அந்த கர்மா மட்டுமே உங்களை துரத்தி வந்து கொண்டிருக்கிறது. என்றோ செய்த தவறு, என்றோ ஏற்பட்ட ஒரு சாபம் உங்களை வளைத்து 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 கண்ணீர் சிந்த வைத்து விட்டது. செய்யாத குற்றத்திற்கு தண்டனை தந்து விட்டது. அதீத ஆசையின் காரணமாக துன்பத்திலே உங்களை அழைத்து சென்று விட்டது. கவலையே பட வேண்டாம். ஒரு நல்ல சந்தர்ப்பம் உங்களுக்கு. இதை நீங்கள் நல்லா கேட்டுக்கணும். வெறும் ஜோதிடம் ஜோதிடம் என்று சொல்வதை விட ஒரு 140 நாட்கள் உங்களுக்கு சனி பகவான் தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பமாகத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில், தொழிலில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த 140 நாட்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு க்ஷண நேரங்க, ஒரு நாள் ஒரு மணி நேரத்தில் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை பிடித்து கொண்டு முன்னேறியவர்களெல்லாம் என் வாழ்வில் சந்தித்து இருக்கிறேன். இதுவரை பட்ட கஷ்டம், பட்ட துன்பத்திற்கு தீர்வு தரக்கூடிய ஒரு அருமையான சனி வக்ர பயிற்சி தான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் பாக்கிய சனியாக இருக்கின்ற முழுமையான ஒரு பாக்கியம்னு சொல்லுவாங்க. நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல தொழில், அதை முழுமையாக தரக்கூடிய ஒரு காலம் இந்த சனி வக்ர பயிற்சி மிதுன ராசிக்கு. அதே நேரத்தில் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம்னு தருவாங்க. அந்த பாக்கியஸ்தானம் பார்த்தீங்கன்னா துன்பமும் துயரமும் உங்களை கடந்து போகின்ற ஒரு சன்பம். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் விழி பிதுங்கி கலங்கிய உங்களுக்கு ஒரு நிம்மதி, நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்கிலிருந்து ஒரு விடுதலை. அது மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய வாழ்க்கையுடைய வெற்றிக்கு எது தடை, இதுதான் முக்கியம். நம்முடைய வாழ்க்கைக்கு தொழிலுக்கு எது தடை, இந்த பிரச்சனைக்கான ஆணிவேர் எது என்பதை காட்டுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சி மிதுன ராசிக்கு. கவலையே பட வேண்டாம். எதிர்த்தவர்கள் அடங்கி போகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சனி பகவான் இந்த வக்ர பயிற்சியிலே உங்களுக்கு தரப்போகின்றார். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகின்ற ஒரு சந்தர்ப்பம். சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து நின்றாலும் திரும்பவும் குடும்பத்தில் ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். கணவன் மனைவிக்குள்ளே அந்நிய குறைபாடு, அந்த அந்யோன்ய குறைபாடுகள் எல்லாம் நீங்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் வெறும் சனி வக்ர பயிற்சியை பற்றியோ ஒரு கிரகத்தினுடைய நிலையை பற்றியோ சொல்லுவதில்லை. மற்ற கிரகங்களுடைய இருப்பு தான் நன்மை தீமைகளை தரும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய முழுமையான நற்பலன் இந்த காலகட்டத்தில் சனி வக்ர பயிற்சியில் கிடைக்கின்றது. நான் சொன்னேன் அல்லவா, சூரியன் தன் நிற்கும் இடத்திலிருந்து 5, 6, 7, 8, 9 இடங்களில் கோச்சாரத்தில் சனி இருக்கும்போது அந்த காலகட்டம் சனி வக்ரம் சொன்னேன் அல்லவா, அந்த காலகட்டம் நல்ல கட்டமாக உங்கள் வாழ்க்கையில் அமைய போகின்றது. இதுவரை துன்பத்தை மட்டுமே கொள்முதல் செய்து வந்தவங்க வாழ்க்கையில் நீண்ட கடுமையாக உழைத்தும் முழுமையான நற்பலன் பெற முடியாத ஒரு காலகட்டத்தில் நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு சந்தர்ப்பம். ஏதோ எப்பொழுதோ செய்த ஒரு தவறு, யாராலோ விளைந்த அந்த விளைவுக்கான அறுவடையை அறுத்து கொண்டிருக்கிறீர்கள். கவலையே பட வேண்டாம். பகைவரும் நடுங்கி போகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சனி பகவான் தருவார். அதே நேரத்தில் சில தடுமாற்றங்கள் வந்துதான் போகும். உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் வந்துதான் போகும். கவலைப்பட வேண்டாம். இறுதியில் நிம்மதி தரக்கூடிய செயலை சனி பகவான் தருவார். அது மட்டும் கிடையாது, கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சனி வக்ரத்தில். விட்டு கொடுத்து போவது நல்லது, கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல. ஏன்னா சூரியனுக்கும் சனிக்கும் ஒரு சிறப்பு என்னன்னா, சூரியனும் சனியும் சேர்க்கை சிறப்பில்லை என்று பொதுவாக சொன்னாலும் சொன்ன கூட, என்னுடைய வாழ்க்கையிலே தந்தையால் உயர்வு பெற்றவர்கள், தந்தையால் சிறப்பு பெற்றவர்கள், தந்தையின் பதவியின் மூலம் பேரு புகழ் பெற்றவர்கள், தந்தையின் பேரும் புகழின் மூலமாக பேரு புகழ் பெற்றவர்கள் எல்லாம் அதிகம். அந்த வகை தந்தையினால் இருந்து வந்த சாபங்கள், தந்தையினால் இருந்து வந்த தோஷங்களை எல்லாம் இந்த காலகட்டத்தில் விலகி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். தந்தை வழியில் ஏதாவது சாபம் இருந்தாலோ தோஷம் இருந்தாலோ அருமையான ஒரு காலகட்டம் இந்த சனி வக்ரகதி காலகட்டம். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நிகழ்த்துகின்ற சூழ்நிலையை குரு பகவான் பார்த்துக் கொள்வார். கவலைப்படாதீங்க. முயற்சிகளில் வெற்றி கிடைக்கின்ற ஒரு நல்ல சமயம். இது ஒன்று போறாதா? ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, எவ்வளவு படாத பாடு, எத்தனை பிரயத்தனப்பட்டுட்டீங்க. அப்படிப்பட்ட சூழலும் உங்கள் முயற்சி வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். பாக்கியஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதனால செலவுகளுக்கு ஏற்ப வருமானம் வந்து தீரும். கவலையே பட வேண்டாம். ஆசை ஏற்படுவது தவறு இல்லை. அதீத ஆசையின் காரணமாக தவறு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த சனி வக்ரகாலத்தில் ஏற்பட்டு விடுவார். சொல்வார்கள் வக்ர புத்தி என்று சொல்வார்கள், வக்ர செயல் என்று சொல்வார்கள். உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிப்புகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மனசை அலைபாய விட்டு விடாதீங்க. மனசை மட்டும் நீங்கள் கடிவாளம் போட்டீங்கன்னா 12 ராசி 27 நட்சத்திரத்தில் மிதுன ராசி உண்மையான பாக்கியத்தை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த 140 நாட்கள். நெருங்கிய நண்பர்கள் அல்லது கூட்டாளிகளினால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா மனவிட்டு பேசுறது, அவர்களோட தொழில் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதோ, நீண்ட தூர பயணங்கள் செய்வதோ ஒரு கண்ணு வச்சு பார்த்துக்குங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அவசர முடிவுகளை எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு எடுத்து விடாதீர்கள். அந்த அவசர முடிவு காதல் திருமணமாக இருக்கலாம், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருக்கலாம். சுப நிகழ்வு நடக்க போகுது. ஆனால் அதே நேரத்தில் அதீத உணர்ச்சியின் காரணமாக அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் எதையும் ஆற போடுங்க, நிதானமாக முயற்சி பண்ணுங்க. பேச்சில் ஒரு அஜாக்கிரதை இருக்கணும். எதுவுமே பேசுகிற வாழ்க்கையில் கொஞ்சம் தயவு செய்து அஜாக்கிரதை வேண்டாங்க. ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் என்பதை போல நீங்கள் பேசுகின்ற வார்த்தை உங்களுக்கு எதிரியாக திரும்புவதனால நாவிலே சனி என்று சொல்வதைப் போல நீங்கள் நல்லதே சொன்னாலும் அது பிறருக்கு தீங்காக நினைத்துக் கொள்வார்கள். கவனமாக பேசுங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது மிதுன ராசிக்கு இந்த சனி கிரக பயிற்சி காலத்தில் ஒரு சிறப்பு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆதரவாக இருக்கின்ற ஒரு அற்புதமான தருணம். என்னை பொறுத்தவரை இந்த சனி வக்ர பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தையும் உடல் ரீதியாக மன ரீதியாக நிம்மதி தரும். கொஞ்சம் மனசை சஞ்சலப்படாமல் பார்த்து கொள்வீர்களானால் அதீத நன்மை பெறக்கூடிய ஒரு ராசினா மிதுன ராசி. அதே நேரத்தில் பைரவருடைய அருளை நீங்கள் முழுமையாக பெற வேண்டும். பைரவர் என்று சொல்லக்கூடிய சிவனுடைய மூர்த்தத்தில் ஒன்று தான். அருகிலுடைய பைரவருடைய ஆலயத்தில் வளர்பிறையிலேயோ தேய்பிறை அஷ்டமியிலோ பைரவருக்கு அலரிப்பூ மாலையோ இல்லை ஒரு எலுமிச்சம்பழ மாலையோ சாத்தி மகிழ்வு செய்ய. குறிப்பாக ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் 20 அடி ஆழத்தில் பாதாள பைரவராக காலச்சக்கரத்தை கரத்திலே தாங்கியவராக இருக்கின்ற பைரவருக்கு 108 எலுமிச்சம்பழ மாலை உங்கள் கையாலே கோத்து போடுவீர்களானால் மிதுனராக இந்த சனி வக்ர பயிற்சி இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தரும்.